நேற்று நடந்த மேட்ச்சில் நம்ம சன்ரைசர்ஸ்க்கும் நம்ம ஜேஎஸ்கேக்கும் அந்த மேட்ச்சில் வந்து நம்ம சன்ரைசர்ஸ் வந்து இருபது ஓவர் நூற்றி எண்பத்தி நாலுக்கு ஆறு விக்கெட் விட்டுருந்தாங்க நம்ம சன்ரைசர்ஸ் அணி. அதே jsk அணியை பார்த்தா நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்குலாம் இருபது ஓவருக்கு வந்து ஏழு விக்கெட் விட்டுட்டாங்க. அதில் jsk நீங்கள் பார்த்தீங்கன்னா Bairstow தவிர வேறு யாருமே இல்லை. Bairstow மட்டும் தான் பதினேழு பந்தில் முப்பத்தி ஏழு ரன் அடித்து ஒரு மூணு சிக்ஸு மூணு ஃபோர் அடித்து ஒரு சூப்பரான அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். சொல்லிக்கிற மாதிரி jsk bowling கூட அந்தளவுக்கு இல்லை. பவுலிங்கோட பேட்டிங்கை சுத்தமாக கான்வே வந்து இருபது ரன் அடித்தார், ஃபாஃபு பதினேழு. மற்றபடி சொல்லிக்கிற மாதிரி வேறு யாருமே இல்லை. ஆனால் கான்வே வந்து ஒரு சூப்பரான ஒரு கே கேட்ச் ஒன்று பிடிச்சார். ஒரு இவர் அவர் பேட்ஸ்மேன் பேர் அது சூப்பர் இம்ரான் தாகிர் போட்டார். எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு கேட்ச் எகிரி பாய்ஞ்சு பிடிச்சார். அந்த கேட்ச் தான் மேட்ச் ஒரு திருப்பு இல்லை, இன்னும் கொஞ்சம் அதிகமான ஸ்கோர் போயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து jsk பொறுத்த எப்படி தெரியுமா, நல்ல ஒரு பேட்டிங் லைன் இருக்குது. ஆனால் யாருமே ஆட மாட்டாங்க. அதுதான் என்ன காரணம் தெரியல. ஏன்னா கான்வே மாதிரி ஒரு பிளேயர் இருந்தும் ரன் வரல, ஃபாப் மாதிரி ஒரு பிளேயர் இருந்தும் ரன் வரல. ஃபாப்பு குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மேட்ச் அடித்தாலும் ஒரு மேட்ச் அடிக்கல, ஆக மொத்தம் ஒரு மேட்ச் ஆச்சு அடிச்சிடறாரு, ரெண்டு மேட்ச் ஒரு மேட்ச். ஆனால் மற்ற பிளேயருங்க வந்து ஒரு டீமுக்காகவே ஆட மாட்டாங்க, வராங்க சுற்றுறாங்களே போயிடுறாங்க. Bairstow பார்த்தீங்களா, Bairstow எல்லா மேட்சும் ஒரு க ஒரு க்ரூஷியலான டைமில் வந்து கொஞ்சம் நல்லா ஆடி கொடுத்தாரு, மேட்ச் ஜெயிக்க வச்சார். அப்புறம் கிட்ட போய் தான் கொஞ்சம் தோல்வி அடைய வச்சார். ஆனால் ஆக மொத்தம் பேட்டிங்கில் ரன்னு வந்துடுது அவர் ஆடினார்னா. அந்த மாதிரி வேறு பேட்ஸ்மேன் ஆடும்போது வந்து ரன்னு வரல. ஜேஎஸ்கேவோட தோல்விக்கு முக்கிய காரணமே அதுதான். இந்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக செமிஃபைனல் போயிருப்பாங்க, குவாலிஃபை டூ டூலேருந்து குவாலிஃபை ஒன்று போயிருப்பாங்க. என்ன எனக்கு தெரிஞ்சு இப்போ வெளியே போயிட்டாங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் பார்க்க முடியும். திருப்பி jsk என்ன மா தெரிஞ்சு மாற்றம் நிறையா இருக்குன்னு தெரிஞ்சு ஜேஎஸ்கேல திருப்பி ஃபாஃப் கேப்டன் பண்ணுவார் என்னன்னு தெரியல அடுத்த வருஷம். ஏன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க நம்ம சிஎஸ் jsk அணி வந்து பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஒஸ்ட்டான ஒரு தோல்வி. இந்த மேட்ச் எல்லாம் ஜெயிப்பாங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உண்மையிலே என்னோடய பாயிண்ட்லேருந்து நான் ஜெயிப்பான்னு எதிரே பார்க்கல. ஏன்னா பிளேயிங் வரும்போது பத்திரனா நீக்கிட்டாங்க. ஏன்னா பத்திரனா வந்து ஒரு இம்பாக்டான ஒரு பிளேயர். எந்த மேட்ச்சில் எப்படி திருப்பாருன்னு சொல்ல முடியாது. நம்ம சிஎஸ்கேல திருப்பினா jsk திருப்பினா அதுக்கு நான் கண்டினியூஸாக வாய்ப்பு தரணும். இன்ஜுரி இருக்கும்போது சிஎஸ்கேல வாய்ப்பு தர முடியல தவிர மற்றபடி எல்லா மேட்சும் வாய்ப்பு கொடுத்தாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அந்த மாதிரி வாய்ப்பு தர மாட்டாங்க. நம்ம வந்து jsk நம்ம பத்திரனாக்கு வந்து என்ன தான் ரன்னுக்கு போனாலும் இருபது ஓவருக்கு ரெண்டு ஓவருக்கு வந்து இருபது ரெண்டு இருபத்தஞ்சு ரன்னு கொடுத்தாரு ஒத்துக்கிறாங்க, எக்ஸ்ட்ராஸ் போயிடுது. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவர் கண்ட்ரோல் பண்ணுவார். நீங்கள் வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணாமல் என்ன சொல்ல வரேன்னா, ஃபாஃப் நல்லா கேப்டன்சி தான் பண்ணுறாரு. ஆனால் எல்லாரும் தோனி ஆரம் தோனி மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா தோனி ஒரு ஒரு லெஜெண்ட்ரு, இதுக்கு முன்னாடி நிரூபித்த ஒரு பிளேயர். லெஜெண்ட்டை வந்து அந்த மாதிரி லெஜெண்ட் யாராலையும் ஆக முடியாது. அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் தோனி பண்ணிட்டாரு. பத்திரனா வச்சு நல்ல ஒரு செய்கை செஞ்சு சிஎஸ்கேக்காக ஒரு தூணாக்கி விட்டார். ஒரு சின்ன பையனை தூணாக்கி விட்டது ஒரு பெரிய விஷயமே சொல்லலாம். அடுத்த வருஷமாச்சும் நம்ம jsk வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான அணியாக வருதா என்ன வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்ட்ராங்கான அணியை எடுத்து வச்சிருக்கணும். இப்போ jsk D TSK எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பா உங்களுக்கே தெரியும் சரியான ஒரு டீமாக இருப்பாங்க அந்த டீம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபாஃப் தான் கேப்டன் இருந்தாலும் அதில் சூப்பரான எல்லா பவுலர் எல்லாருமே எடுத்து வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா பார்ப்போம் நம்ம டி jsk wait பண்ணி. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.